என்னோட ஹஸ்பண்ட் நைட்டில் லேட்டாக தான் வருவார் தூங்கிடுவார் கிட்ட போனாலே ஒரு எரிச்சலாக இது பண்ணுவார் என் கிட்ட வர அதை அப்படி தூங்கிடுவார் டயர்டாக இருக்குதுன்னு சொல்வார் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்டே போய் எல்லாத்தையும் சொன்னேன் லீவ் முஸ்தான் அப்படின்ற ஒரு கேப்சுல் அவருக்கு குடுடி அப்படின்னு எனக்கு ரெஃபர் பண்ணா அந்த கேப்சுலை ஆர்டர் பண்ணி அவருக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பித்தேன் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே

இந்த லிவ் முஸ்தான் ஆப்பிரிக்க மூலியர் பிளஸ் இந்திய ஆயுர்வேதம் லுக் ஸ்டைலிஷ் பிரீமியம் சரி ஓகே ட்ரை பண்ண மூணே நாள்ல என் ஒய்ஃப் என்ன ராக் ஸ்டார் மாதிரி பார்த்தாங்க இப்பெல்லாம் நான் இல்லாம அவங்க கிச்சன் கூட போறது இல்ல லவ் அவ்வளவு அதிகமாயிடுச்சு நான் கேட்பேன் ஏண்டி கிச்சன்ல கூட வேணே அட சும்மா இருக்குன்னு சொல்லி என்ன கூட்டிட்டு போயிடுவா நான் வெறும் எனர்ஜி பூஸ்டுக்காக தான் இந்த கேப்சூல் எடுத்தேன் ஆனா இப்போ என் ரொமான்ஸுக்கு ஒரு நாள் லீவ் விடணும் போல ஆசையா இருக்கு இது எல்லா ஹார்மோன்ஸையும் டான்ஸ் ஆட வச்சிருச்சு சத்தியமா சொல்றேங்க இது சாதாரண விஷயமே இல்ல ஒவ்வொரு பொண்ணும் அவங்க ஹஸ்பண்டுக்கு இதை கொடுத்தா அந்த ஹஸ்பண்டும் என்ன போல ரொம்ப பாவங்க ஆனா எந்த கனவு முனைக்கும் சண்டே வராது ஒரே ஒரு கேப்சூல் ஆனா காதல் டோஸ் நான் இன்னைக்கு ஒரு புகார் சொல்ல போறேன் இந்த லிவ் முஸ்டாங் என்ன ரொம்ப கலங்க வச்சு என் கணவர் ரமேஷ் முன்னாடி எல்லாம் ரொம்ப போரிங்கா இருப்பாரு ஆனால் இந்த லிவ் முஸ்டாங் எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாளைக்கு மூணு முறை பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு நீ தான் என் தெய்வதை நீ இல்லாமல் நான் இல்லைன்னு என் கணவை டெய்லி என்னை பொலும்பி தழுறாரு நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம் எங்கள் பிளாக்கில் இருக்க எல்லா பெண்களுக்குமே எங்களை பார்த்தா போகிறாம ஏன் தெரியுமா ஏன்னா என் கணவை ரமேஷ் என்னை சுற்றி சுற்றி வராருன்னு ஒரு பக்கம் சந்தோஷந்தான் இந்த லிவ் முஸ்டாங் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும் அதனால் நாங்கள் திரும்பவும் ஹனிமன் கிளம்புறோம் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இந்த லிவ் முஸ்டாங் எடுக்கும்போது ரொம்ப ப்ரிப்ரேஷன் வேணும் ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது இது எமோஷனல் ரெவல்யூஷன் லிவ் முஸ்டாங் உங்கள் காதலை அதிகப்படுத்தும் கேப்சூல் சும்மா ஜோக்கெலாம் இல்லை லிவ் முஸ்டாங்